வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிககிருத மாதாரம் சர்வவித்யானாம் ஹைகிரீபம் பஸ்மகே சர்வதர்மான் பர்த்தச்ச மாமேகம் சரணம் பஜகம் துவ சர்வாவைப்பிய மோக்ஷேஷாமி மாசுசக. ஸ்ரீமதி ராமானுஜாய நமோ நமக. உக்ரமீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் விஷ்ணு பத்ரம் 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 நமாமிகம். ஜெய் நரசிம்மா, ஜெய் ஜெய நரசிம்மா. இன்றைக்கி என்ன பதிவுன்னா, இன்றைக்கி நல்லா தீபாவளி வேற, குரு அதிச்சாரமாயிருக்கு. மக்கள்கிட்ட, வாடிக்கையாளர்கள்ட்ட, மக்கள்கிட்ட ஒரு விதமான உத்வேகத்தையும் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு இதையும் நம்ம ட்ரிகர் பண்ணி விடுவோம், ஏற்படுத்தி விடுவோம் என்ற நோக்கில் இன்றைய தினம் ஒரு தலைப்பே பார்த்திங்கன்னா, திருமணம், திருமணம் சார்ந்த திருமண பொருத்தம், திருமணத்திற்கு உண்டான அந்த ஒரு வாய்ப்பு, அந்த இது குருபலம் அப்படின்னு சொல்லுவாளே, திருமண பாக்கியம் அது வந்துருச்சா அப்படின்றது தான் தலைப்பு. திருமண பொருத்தம் என்ற பொழுது திருமண பொருத்தங்கள் நட்சத்திர பொருத்தம், தசைகள் ரீதியான பொருத்தங்கள், ராசி ரீதியான பொருத்தங்கள், மற்ற எல்லா பொருத்தங்கள், அடிப்படை பொருத்தங்கள், இதெல்லாம் பார்க்கும்பொழுது 10 பொருத்தம்னு சொல்லுவாங்க. இதில் 8, 9, 7, 6 எவ்வளோ இருந்தாலும் பண்ணுறதுக்கான இது இருக்கும். ரஜு பொருத்தம்னு சொல்லிட்டு அது ரொம்ப மாங்கல்ய பொருத்தமாக கருதப்பட்டு அதுவும் ரொம்ப இதுவாக பார்க்குறாங்க. அப்புறம் வேதை பார்ப்பாங்க, வேதை பொருத்தம் பார்க்குறாங்க. வசிய பொருத்தம் இல்லைன்னா கூட பண்ணுறா. வசிய பொருத்தம் இருந்ததுன்னா சில பேர் வேறு பொருத்தங்கள் வேதை பொருத்தம் இல்லைன்னா கூட பண்ணுறாங்க. இப்படி பல விதங்கள் இருந்தால் கூட திருமண கொடுப்பினை என்பது திருமண பொருத்தத்திலிருந்து நிறைய வேறுபடுறது. திருமண பொருத்தம் என்பது ரெண்டு, அந்த ஆண்மகனுக்கும் பெண் குழந்தைக்கும் இந்த நட்சத்திர ரீதியாகவும் அவர்கள் பிறந்த இந்த ராசி ரீதியாகவும் அவளுடைய பிறந்தபோது இருந்த திசைகளை எடுத்துக்கொண்டு தற்காலத்தில் நடக்கக்கூடிய திசைகள் என்னன்றதை பார்த்து பொருத்தி பார்த்து தசா சந்தியெல்லாம் இல்லைன்றதெல்லாம் பார்த்து சொல்லக்கூடியது தான் திசை. இது பொருத்தம். இது பொருத்தம் என்பதை தாண்டி கொடுப்பினை, திருமண கொடுப்பினை என்பது என்ன அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு பெண்ணாக இருந்தால் திருமாங்கல்ய தாரணம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நடத்தி கொள்ளக்கூடிய அந்த பாக்கியம் அந்த குழந்தைக்கு இருக்கா, தற்காலத்தில் இருக்கிறதா, இந்த ஓராண்டு காலத்திலே இருக்கிறதா, இந்த 1.5 ஆண்டு காலத்திலே இருக்கிறதா அப்படின்ற நிலையை கணித்து அதை கரெக்ட் பண்ணி வச்சிடணும். ஆண்மகனாக இருக்கும் பொழுது அவருக்கு இந்த திருமண கொடுப்பினை அதாவது குடும்பஸ்தனாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவன் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பினை, திருமண கொடுப்பினை இவனுக்கு இருக்கா? இந்த ஆண்மகனுக்கு. இந்த ஆண்மகனுக்கு இருக்குன்னு சொன்னால் இந்த ஒரு 1-1.5 வருஷங்களில் இருக்கா அப்படின்றத ரெண்டு பேருக்கும் பேலன்சிங்காக எடுத்து பார்த்து இந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது முதல் தரமான அந்த திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் யாருக்கு அமைகிறது என்றால், இரண்டு ஜாதகர்களுக்கும் திருமண பொருத்தம் இருப்பது என்பது வேறு. திருமண பொருத்தம் பார்த்தாச்சு, எடுத்து வச்சாச்சு தனியாக. திருமண கொடுப்பினை என்று வரும்பொழுது நல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே இல்லை. அதுக்காக தான் இந்த அவ்வளவு தெளிவாக இன்றைய தான் தீபாவளி என்று இந்த பதிவை செஞ்சு வீடியோ மூலம் கொடுப்போன்றதுனால, ஏன்னா எழுத்துக்கள் மூலம் கொடுக்கும் பொழுது ரொம்ப விரிவாக என்னால் கொடுக்க முடியல. அதனால தான் அந்த வீடியோவாக என்னட்டு இருக்கிற சில ஃபெசிலிட்டிஸை வச்சு நான் கொடுக்குறேன், இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். இதை நீங்கள் நல்லா கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை வந்து முன்னோக்கி செல்லணும். அப்போ திருமண கொடுப்பினை என்பதில் முதல் தரமான கொடுப்பினை என்பது இருவருக்கும், ஜாதகர் இருவருக்குமே அந்த திருமண கொடுப்பினை இருக்கிறது. அருமையாக இருக்குது ரெண்டு பேருக்கும். ரைட். அப்போ யாரும் தடுக்க முடியாது. பேரண்ட்ஸ் ரெண்டு பேர் பேசுவா, உடனே முடிஞ்சு போயிடும், உடனே முடிஞ்சு போயிடும். குழந்தைகள் ரெண்டு பேசிக்கும். அப்போ திருமண பொருத்தத்தில் உள்ள அந்த அட்ராக்ஷன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவள் ரெண்டு பேரையும் நல்லா பேச வச்சிடும். திருமண கொடுப்பினை என்ன பண்ணும்? அதுவாகவே நடத்தி கொடுக்கும். நீங்கள் சும்மா மண்டபம் பிடிக்கிறது தான், நீங்கள் வாத்தியார் சுவாமிகளை பிடிக்கிறது தான், பண்ணி வைக்கிற வாத்தியார்களை பிடிக்கிறது தான், இதுதான் உங்கள் கையில். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, நீங்கள் தான் செய்யதான் நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லை, திருமண கொடுப்பினை என்று வந்துவிட்டால், இருவரும் பேச ஆரம்பித்து விட்டால் திருமண கொடுப்பினை தானாகவே முடிந்துவிடும். ரெண்டு பேருக்கு இருந்துச்சுன்னா. இப்போ இதில் ஒருவருக்கு இருந்து ஒருவருக்கு இல்லை, ஒருவருக்கு இருந்து ஒருவருக்கு இல்லை அப்படின்னா, இவர் வந்து ஆண்மகனுக்கு இருந்து பெண்மகளுக்கு இல்லைன்னு சொன்னால், இந்த ஆண்மகன் வந்து இந்த பெண்மகனுடைய திருமண கொடுப்பினை இல்லாத காலத்தில் கூட இவனுடைய கொடுப்பினை பலமாக இருந்தால், வலுவாக இருந்தால் நிச்சயமாக இவன் இவளை திருமணம் செய்து கொண்டு விடுவான். இந்த பெண்ணுக்கு திருமாங்கல்ய தாரணம் கழுத்தில் ஏறணுன்ற திருமண கொடுப்பினை வலுவாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, எல்லா வகையிலையும் ஜாதக ரீதியாகவும் கோச்சார் ரீதியாகவும் குருபலமும் வந்து இது வலுவாக காணப்பட்டால், வலுவாக இருந்துச்சுன்னு சொன்னால், இந்த ஆண்மகனுக்கு குறைவாக இருந்தால் கூட இவள் எப்படியோ அவனுடைய இதை வந்து வசீகரம் பண்ணி இழுத்து வசீகரம் பண்ணி அவன் கையால் தாலியை கட்ட வச்சிருவான்.
அப்போ திருமணம் நான் எப்படியோ ரெண்டு பேரில் ஒத்தரை வச்சு திருமணம் நடந்து முடிஞ்சிடுது. சரி, இவங்க எப்படி ரன் பண்ணுவாங்க, அதுதான் பொருத்தம். அந்த பொருத்தத்தின் வாயிலாக ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய திசைகளை வைத்துக்கொண்டு, ஒருத்தருக்கு இந்த திசை நடக்குது, ஒருத்தருக்கு இந்த திசை நடக்குது, அடுத்தவருக்கு இந்த திசை போகுது, அடுத்தவருக்கு பெண்ணுக்கு அடுத்த திசை மாறும். இப்படி கன்சிக்வெண்ட்டாக தொடர்ச்சியாக ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று பின்தொடர்ந்தே செல்லும். அப்போ தான், அதனால தான் இந்த திசைகளை வைத்து அது எப்படி என்னென்ன மாதிரி திசை நடத்துறது, தசாசந்தி வரலையா, இந்த திசை இந்த திசையை வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது ஒன்றும் கெடுதல் இல்லையா, இந்த திசையும் இந்த திசையும் வரும்பொழுது ரெண்டு பேருக்கும் அந்த இதுகள் ஒற்றுமைகள் கெடாமல் இருக்கிறதா என்பதையெல்லாம் நுட்பமாக பார்த்து செய்யும் பொழுது அது வந்து திருமண பந்தத்தை நீட்டித்து அழைத்து கொண்டு செல்கிறது. அதனால் திருமணம் நடப்பதற்கும் திருமண வாழ்வியல் தத்துவத்தில் அவர்கள் ஒற்றுமையோடு சென்று குடும்பம் நடத்துவதற்கும் வெவ்வேறு வெவ்வேறு இது வெவ்வேறு கருத்து, வெவ்வேறு முடிவு. இந்த முடிவு வேற, இந்த முடிவு வேற. இந்த முடிவு பொருத்தம் என்பதை நாம் சென்று உடனே ஜோசியத்தை போய் பார்த்து அதை பொருத்தம் பார்த்து எப்படின்றத பண்ணலாமா அப்படின்றத முடிவு பண்ணுறோம். அவங்க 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 அவங்களுடைய திறமையில் வந்து யார் அவர்களுக்கு ஜோசியர்கள் அமைகிறார்களோ அவர்களை பொறுத்து அந்த பொருத்தத்தை அவங்க சொல்லி நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. முடிஞ்சு போச்சு. அவர் திருமண கொடுப்பினை வந்துருச்சான்னு பார்க்காம கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் திருமண கொடுப்பினை என்பதும் வந்துவிட்டதா என்பதை ஜோசியர்கள் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுதுதான் ஒருவருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கணும். இல்லை ரெண்டு பேருக்குமே திருமண கொடுப்பினை இல்லை, ஒரு ஓராண்டு காலத்திற்கு இல்லை, 1.5 ஆண்டு காலம் கழிச்சு தான், அதாவது 18 மாதம் கழிச்சு தான் வருது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பொருத்தமுள்ள ஜாதகங்கள் ரெண்டு பேருமே காத்திருந்தால் திருமணம் நடக்கும். இவருக்கு இவ தான், இவளுக்கு இவர் தான் அப்படின்றத நிச்சயம் பண்ணிவிடலாம், நிச்சயம் பண்ணிடலாம். வெயிட் பண்ணணும். ஆனால் ரெண்டு பேரும் 1.5 வருஷம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு திருமண கொடுப்பினை வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக திருமணம் முடிஞ்சிடும். அப்படி வந்து வெயிட் பண்ணுவதற்கான காலகட்டங்கள் இன்றைய காலகட்டங்களில் யாருக்கும் பொறுமையே கிடையாது. உடனே என்ன பண்ணிடுறாங்க, இவர் வந்து திருமணத்துக்கு லேட் பண்ணுறாரு, இவர் வந்து திருமண கொடுப்பினை இல்லாதவர் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா சரியான பதிலெல்லாம் சொல்ல மாட்டார். பொருத்தம் இருக்கும், ரெண்டு ஜாதகங்களுக்கும் பொருத்தம் இருக்கும். ஆனால் திருமண கொடுப்பினை இல்லாததில் ஒரு சைடில் யாரோ பெண்ணோ ஆணோ அந்த சைடில் ஒப்புதலோ அக்செப்டன்ஸோ கொடுக்காம டிலே பண்ணுவாங்க தேவையில்லாமல். அது அவங்களுக்கு இயற்கை கொண்டு போகும், அந்த கிரகம் கொண்டு போகும், அந்த மாதிரி இதுக்கு கொண்டு போகும். உங்களை கொண்டு போகும் பொழுது நீங்கள் அந்த மாதிரி பதில்களை சொல்லும் பொழுது அவர்கள் என்ன பண்ணுவாங்க, சரி இது லாயக்கப்படாது, நம்ம அடுத்த அடுத்த கேண்டிடேட்டை போய் பார்ப்போன்ட்டு அடுத்த கேண்டிடேட் ஜம்ப் ஆகி போய்ட்றாங்க. அதனால் உங்களுக்கு வாய்க்கக்கூடிய, உங்களுக்கு அமையக்கூடிய உங்களுடைய குடும்ப ஜோதிடரோ மற்றவரோ நல்ல தீர்க்கமாக பார்த்து பொருத்தத்தையும் பார்த்து கொடுப்பினையும் இருக்கா, இதை ஃபாலோ பண்ணலாமா, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி செய்யலாமா, 6 மாதம் கழித்து செய்யணும்னா செய்யலாம். 6 மாதம் 8 மாதம் கழித்து தான் ரெண்டு பேருக்குமே வருது, செய்யுங்க. இல்லை ஒருத்தருக்கு நல்லா இருக்குது இப்போ நிச்சயம் பண்ணிவிடுங்க. அடுத்தபடி அவங்களுக்கு எதிர்பார்ட்டிக்கு வந்து அப்புறம் நல்ல யோகமாக வருது, அப்போ திருமணத்தை முடிங்க. முதல்ல நிச்சயத்தை முடிங்க, திருமணத்தை முடிங்க. இப்படியாக வகை வகையாக பிரித்து உள்ளந்தரங்கமாக உள் டெப்த்தில் இன் டெப்த்து போய் பார்த்து அதை முடிவு செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த திருமணங்கள் சோபிக்கிறது, சூப்பராக நடக்குது, எந்த விதமான தடங்களும் இல்லாமல் முடிகிறது. கடைசியில் பார்த்திங்கன்னா அவங்க நீண்ட நெடிய வாழ்க்கையிலையும் நன்கு பயணித்து அந்த ஜோசியர்களுக்கும் நல்ல பேர் வாங்கி தராங்க, ஜோதிடத்துக்கும் பெருமை சேர்க்கிறார்கள் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Dr.Navasakthi Sundarjee. ஜெய் நரசிம்மா போற்றி, ஜெய் ஜெய் நரசிம்மா போற்றி.